ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நெக்கு தைக்கிறதுல ஒரு மெத்தடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஸ்டிஃப்பு வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதை வந்து மடித்து போட்டிருக்கேன். இது வந்து பேப்பர் ஸ்டிஃப்பு தான். நெக்குக்கு வந்து ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதால் நான் இந்த ஸ்டிஃப் யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி ஃப்ராக் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. அதில் நெக்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெக்கு டிசைனுக்கு தான் நான் எப்படி Pattern போடுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க.
உங்களோட நெக் பீஸும் இப்படி ரெண்டாக மடித்து இதில் வைக்கணும். மெயினாக ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இந்த ஸ்டிஃப்பு வந்து வெட்டி நீங்கள் ரெண்டாக மடிக்கிறீங்கல்ல, அது எவ்வளோ இருக்கணும்னா உங்கள் கழுத்தை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு சரி எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த கழுத்து அகலம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ, நீங்கள் இந்த டாப் வெட்டும்போது இந்த கழுத்து அகலம் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு கூட இந்த ஸ்டிஃப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க.
ஆல்ரெடி நெக்கு கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதே ஷேப்புக்கு இந்த ஸ்டிஃப்லேயும் நான் வரைஞ்சிக்கிறேன்.
ஸோ மெயினாக உங்களோட கழுத்தை இப்படி அகட்டிடவும் கூடாது. நீங்கள் வைக்கும் போது இப்படி உள்ளுக்கு பக்கமாகவும் வச்சிடக்கூடாது. கழுத்து என்ன ஷேப் நீங்கள் போட்டிங்களோ அந்த ஷேப் கரெக்டாக போடுங்க. போட்டுட்டு இந்த பீஸை எடுத்துருங்க. இப்போ டேப்பு யூஸ் பண்ணி இதை விட உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு இது வேணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ வைக்கலாம். ரெண்டு இன்ச்சு வேணுன்னா ரெண்டு இன்ச்சு வைக்கலாம், ஒன்றரை வேணுன்னா ஒன்றரை வைக்கலாம். ஸோ கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். நான் வந்து ஒன்றரை மார்க் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து கழுத்துக்கு மேலே தைச்சி உள்ளே மடக்க போகிறீங்க, சரியா? இப்படி மேல் பக்கமாக தைச்சி உள் பக்கமாக மடித்து விட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த இதை வந்து இந்த கழுத்தோட ஷேப்புக்கே எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. நீங்கள் நார்மலாக ஒன்றரை இன்ச்சு, இங்கே ஒன்றரை இன்ச்சு, இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒரு ஷேப்புக்கு நீங்கள் எடுக்கலாம், சரியா? நான் வந்து உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம், அதாவது இந்த கெட்ட பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் வச்சு தச்சு மேலே திருப்ப போகிறோம் அப்படின்னா இதோட ஷேப்புக்கு வெட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், சரியா? அப்படி இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வெட்டி இப்படி வெட்டினாலும் நல்லாயிருக்கும்.
இதே ஷேப்லேயே நான் வெட்ட போகிறதுனால ஒன்றரை இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ண போகிறேன். ஆனால் மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஷோல்டரில் நம்மளோட கிளாத் எவ்வளோ இருக்கோ அதுக்கு உள்ளடங்க தான் இந்த ஸ்டிஃப் இருக்கணும். ஷோல்டரை விட்டு வெளியில் போகக்கூடாது. அப்படி வெளியில் போச்சுன்னா நம்ம ஆமுல் ஜாயின் பண்ணும்போது ஆமுல் கிட்ட எல்லாம் இந்த ஸ்டிஃப் வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கோங்க. ஷோல்டருக்கு உள்ளடங்க இருக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ என்னோடய ஷோல்டர் நல்லா பெருசாக கிளாத்தில் இருக்கிறதுனால நான் ஒன்றரை எடுக்கிறேன். உங்களது வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஒன்றரை கூட எடுக்க வேணாம், ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு அந்த மாதிரி கூட எடுக்கலாம். இது ஃபுல்லாகவே மார்க் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம்.
நெக்குக்கு நம்ம என்ன கலர் பீஸ் கொடுக்க போகிறோமோ அந்த கலர் பீஸில் வந்து இந்த ஸ்டிஃபை வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். இது வந்து என்கிட்ட ஆல்ரெடி வேறு ஒரு ட்ரெஸ்ஸு தச்சுட்டு மிச்சமான துணி தான். அதை நான் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சைடில் ஒரு சதுர ஷேப்புக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அக்யூரேட்டாக சதுரம் இருக்கணும் அப்படின்றது இல்லை, இந்த ஸ்டிஃபை விட அதிகமாக இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி இதை ஸ்ட்ரெயிட் பீஸாக தான் நம்ம கட் பண்ணணும். இந்த நெக்கை வந்து கிராஸ்லலாம் போட்டு கட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த கிளாத்தில் நான் கட் பண்ணி வச்சுருக்க ஸ்டிஃபை வச்சு அயன் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ஸ்டிஃபில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஷைனிங் இருக்கும். அந்த ஷைனிங் கீழே பார்க்குற மாதிரி வைங்க. அதாவது துணி மேலே அந்த ஷைனிங் வந்து டச் ஆகணும். அப்போ தான் நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா அது ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இந்த ஸ்டிஃபுக்கு எல்லா சைடுமே கொஞ்சம் துணி விட்டு சென்டராக பார்த்து நம்ம பின் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு அயன் பண்ணலாம்.
அயன் பண்ணியாச்சு. நிறைய பின் பண்ணி உங்களுக்கு அயன் பண்ண டிஸ்டர்பாக இருந்தால் நீங்கள் இப்போ ஒரு இடத்துல அயன் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துல பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு அயன் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக இருக்கும். அடுத்தது இது வந்து நீங்கள் இந்த ஸ்டிப்பை விட்டு கொஞ்சம் தள்ளி கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு வெட்டுங்க. டேப்பால் மார்க் பண்ணி வெட்டுங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க டேப்பால் மார்க் பண்ணி ரெண்டு கோடு, இந்த டேப் இருக்குல்ல அதில் ரெண்டு கோடு அளவு அளந்து அளந்து மார்க் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு மடித்து தைக்கும்போது கோணல் தைப்பீங்க அப்படின்னா அரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இது ஒன்றும் பயம் இல்லை, இப்போ எக்ஸாக்டாக வெட்டணும்னு இல்லை, எப்படியுமே நம்ம இதை இதுக்கு மேலே மடித்து தைக்க போகிற பீஸ் தான். அதால் பயம் இல்லாமல் நீங்கள் அப்படியேவும் வெட்டலாம், இப்படி வரையாமையும் வெட்டலாம். ஓகேவா? ஸோ நான் வரையாமல் வெட்ட போகிறேன். ஆனால் நிறைய வெட்டிடக்கூடாது, அளவான சைஸ் வெட்டுங்க. கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு அவ்வளோ போதும், அதுக்கு மேலே வெட்டக்கூடாது.
இந்த ஸ்டிஃபுக்கு பக்கத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா துணியை ஃபஸ்ட்டு மடித்து தைக்கணும். ஸோ தையல் வந்து கரெக்டாக அந்த கிளாத்தில் போடுங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம இப்படி மடிக்கும்போது நடுவில் நடுவில் என்ன ஆகும்னா துணி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்கள். இது வந்து மேலே லூஸாக நிற்கும். அதை நீங்கள் ஒரு சின்னதாக ப்ளீட் மாதிரி மடக்கி வச்சுட்டு நீங்கள் தைக்கலாம். ஸோ இப்படி எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ளீட் மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு நீங்கள் தைங்க. அது வந்து வெளியே தெரியாது. அதால் உங்களுக்கு வர எக்ஸஸ் எல்லாமே இதுக்குள்ளேயே நீங்கள் பேக் சைட்லேயே மடித்து தைக்கும் போதே எங்கே எங்கே எக்ஸஸ் வருதோ அதெல்லாம் மடித்து மடித்து வச்சு தைச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து வெளிப்பக்கமாக பார்க்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ கார்னர்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த இடத்துல நீங்கள் மடித்து வச்சு தைக்கணும். இந்த பார்த்திங்களா, இந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கணும் பார்க்கும்போது. இப்போ மறுபடியும் இந்த எட்ஜிலேருந்து நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்.
கரெக்டாக அந்த ஸ்டிஃபோட அளவுக்கு தான் நம்ம வந்து மடித்து தைக்கணும். எக்ஸ்ட்ராவாக ஸ்டிஃபையும் சேர்த்து மடித்து தைச்சிடக்கூடாது. தைச்ச பிறகு பின் பண்ணியிருக்கிற ஊசியெல்லாம் கழட்டிட்டு இந்த ஸ்டிஃபோட சைஸுக்கு இந்த நெக்கு ஷேப்பை வந்து கரெக்டாக கட் பண்ணணும். நெக்கோட ஷேப்புக்கு கட் பண்ணியாச்சு. இது வந்து மேல் டாப்பில் அட்டாச் பண்ணணும். நான் வந்து ராங் சைடு வச்சு பின் பண்ணிக்கிறேன். இந்த ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பின் பண்ணணும். பின் பண்ணாமையும் தைக்கலாம், பட் பிகினர்ஸாக இருக்கும்போது பின் பண்ணிவிட்டு தைச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் பின் பண்ணி தைச்சி காட்டுறேன். இது வந்து நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வேறு கலர் வைக்கிறதுனால உள்பக்கம் தைச்சிட்டு வெளிப்பக்கம் திருப்ப போகிறேன். இது வந்து நீங்கள் நார்மலாக வேறு கலர்லாம் வைக்கலை அப்படின்னா நீங்கள் மேலே ரைட் சைடு வச்சும் ராங் சைடுக்கு திருப்பிக்கலாம். அதை ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மெத்தட் ஒன்று தான், பட் நீங்கள் தச்சு திருப்புறது மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த வி ஷேப்பெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சு பின் பண்ணணும். அப்படியே ரேண்டமாக தைக்காமல் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பின் பண்ணிவிட்டு தைச்சா ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக பின் பண்ணியாச்சு. இப்போ வந்து தைக்கணும். கால் இன்ச்சு அளவுக்கு நான் தைச்சிக்கிறேன். இதில் என்ன ஷேப் இருக்கோ எக்ஸாக்டாக அதே ஷேப் கரெக்டாக தைக்கணும். நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கோணலாக தைச்சிட்டாலும் இந்த ஷேப் அப்படியே மாறி போயிடும். ஸோ எக்ஸாக்ட் ஷேப் வந்து தைக்கணும். இந்த ஷார்ப் எட்ஜு வரும்போது கரெக்டாக ஊசியை வந்து அந்த ஷார்ப்பு கிட்ட உள்ளே ஊசியை இறக்கிட்டு ஃபுட்டை மேலே தூக்கிட்டு நம்ம டேர்ன் பண்ணி தைக்கணும். ஸோ எக்ஸாக்டாக கால் இன்ச்சு தைக்க தெரியலன்னா நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் தைக்கலாம். எப்படி கட் பண்ணும்போது மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறோமோ அதே மாதிரி கால் இன்ச்சு இதே ஷேப்புக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அது மேலேயும் தைக்கலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நெக்கு தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த பின் ஃபுல்லாகவே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இது ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் போனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாட்ச் கட் பண்ணணும். இந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நாட்ச் கட் பண்ணணும். அந்த நூலை கட் பண்ணிடக்கூடாது, உள் பக்கமாகவே கட் பண்ணிக்கணும். ஒரு கொஞ்சம் நிறையவே கட் பண்ணுங்கள். ஏன்னா இது வளைவு ஷேப்புன்றனால டேர்ன் பண்ணி உள் பக்கம் திருப்பும்போது நம்மளுக்கு ஃபினிஷிங் நீட் இல்லாமல் இருக்கும். இந்த வி ஷே ஷேப்லாம் இருக்குது பாருங்கள், அந்த கார்னர்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக வெட்டுங்க. இந்த வளைவெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற பக்கம் வெட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வளைவு, we shape இதிலெல்லாம் வந்து கண்டிப்பாக வெட்டணும். நூலை வந்து வெட்டிடக்கூடாது. முக்கியமாக நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள், அந்த நூலில் கத்தரிக்கோல் படக்கூடாது.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து படிமான தையல் போடுறது தான். அது வந்து நம்ம இந்த துணி இருக்குது பார்த்திங்களா, நம்ம மேலே வச்சு தைச்சிருக்கோம், அது கிடையாது, டொப்போட துணி. ஓகேவா? அதில் தான் சீமும் போகணும். நம்ம தையல் இடைவெளி விட்டுருக்கோம்ல, அது வந்து இந்த ப்ளவுஸோட துணி பக்கமாக போகணும். தையல் வந்து ப்ளவுஸுக்கு தான் போடணும். நீங்கள் மேலே பீஸ் வச்சுருக்கீங்களா, அதுக்கு கிடையாது, ப்ளவுஸ் துணிக்கு தான் போடணும். ஏன்னா இது உள்பக்கம் தைச்சி நம்ம மேல் பக்கம் திருப்புறோம். ஓகேவா? அதால் நீங்கள் இப்படி போட்டால் தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நான் வந்து ப்ளவுஸோட துணிக்கு தான் படிமான தையல் போடுறேன். நான் தச்சிருக்கிற அந்த தையல் இடைவெளியும் ப்ளவுஸ் பக்கம் வர மாதிரி தான் வச்சுருக்கேன். இந்த டொப்பு படிமான தையல் போடுறேன்னு அப்படியே வேகமாக போட்டுறக்கூடாது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சீம் வந்து எந்த சைடு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம நெக் பீஸ் வச்சு தைச்சோம்ல, அந்த பக்கம் இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த பக்கம் வச்சிட்டிங்க வச்சு படிமான தையல் போட்டிங்கன்னா நீங்கள் மடித்து தைக்கும் போது ஃபினிஷிங் இருக்காது. ஓகேவா? அதை நல்லா கரெக்டாக பார்த்து பார்த்து தைங்க. ஒவ்வொரு தடவையும் சீம் வந்து எந்த பக்கம் இருக்குன்றதை பாருங்கள். இந்த ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த சைடுக்கு தான் சீம் வந்து போகணும். ஒவ்வொரு தடவையும் இப்படி கையை வச்சு தள்ளி தள்ளி விட்டுட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நார்மலாக வந்து நீங்கள் மேலே தைச்சி உள்ளே மடக்குறீங்கன்னா படிமான தையலை வந்து நெக் பீஸில் தான் போடணும். ஓகேவா? இது ஆனால் உள்ளே தைச்சிட்டு நம்ம மேலே மடக்கிறனால தான் படிமான தையலை வந்து ப்ளவுஸோட பீஸுக்கு போடுறோம். அதுதான் டிஃப்ரெண்ட். ஃபுல்லாக தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ மடித்து தைக்க வேண்டியது தான். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாகவே மடியும் பாருங்கள். பார்க்கும்போதே ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம பின் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கார்னருக்கு நம்ம தைக்கணும். பின் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இதே மெத்தடில் சொல்கிறேன். இப்போ நான் எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறேன், எனக்கு ஒரு ஃப்ராக் தைக்கிறேன் அப்படின்னா நான் எல்லா டைமும் பின் பண்ண மாட்டேன், அப்படியே கூட தைப்பேன். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பின் பண்ணி தச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சரியா? இப்போ நான் பின் பண்ணதை நல்ல கார்னரில் தைக்கிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி போட்ட தையல் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டிப்பை மடித்து ஒரு தையல் போட்டோம், அதை வந்து ஃபைனலாக நீங்கள் பிரித்து விடுறதுனால விடலாம். ரெண்டு தையல் தெரிகிறது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை வந்து கழட்டிடலாம். இந்த we shape corner வரும்போது இந்த ஊசியை வந்து உள்ளே நல்லா இறங்கின பிறகு இந்த ஃபுட்டை மேலே தூக்கிட்டு நீங்கள் டேர்ன் பண்ணி தைக்கணும். அப்படியே வளைச்சி தைக்கக்கூடாது. அவ்வளோதான், நெக்கு வந்து தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பின் எல்லாமே நம்ம எடுத்துடலாம். இந்த ரெண்டு தையல் இருக்குது பாருங்கள், அது மறையிறதுக்கு நீங்கள் லேஸ் வேணும்னாலும் வைக்கலாம், இல்லை அந்த ஃபஸ்ட்டு போட்ட தையல் வேண்டானாலும் நீங்கள் வந்து கழட்டிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.